மேகலாக்கா, நான் போயிட்டு வரேங்க்கா.
ஏங்க ட்ரெஸ் வாங்கிட்டீங்கல்ல, அமௌண்ட் கொடுத்துருங்க.
அக்கா, இன்னொரு ப்ளவுஸ் இருக்குதல்லங்க்கா, அதை வாங்கிட்டு அப்போ சேர வாங்கிக்கலாங்க்கா.
ஓகே, அந்த ப்ளவுஸை வந்து நான் ரெடி பண்ணி வைக்கிறேங்க. நீங்கள் இப்போ வாங்கினதுக்கு மட்டும் ஒரு 300 தான் பில்லு, அதை மட்டும் கொடுத்துட்டு போயிடுங்க.
இல்லைங்க்கா, நான் மறுபடியும் கொடுக்குறேங்க்கா, அந்த ப்ளவுஸோடு சேர்த்தி கொடுக்குறேன்.
இல்லை, முடிஞ்ச அளவு இப்போ கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா பரவாயில்ல, கொடுத்துட்டு போயிருங்களேன், அதுக்கப்புறமா கொடுத்துக்கலாம். இதுக்கு இப்போ கொடுங்களேன்.
நான் பணம் எடுத்துகிட்டு வரலையேங்க்கா.
சரி, காலையில் வந்து இப்போதாங்க கடை நீக்கி இருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போகிறீங்க, ஒரு 100 200ஆவது கொடுத்துட்டு போங்களேன், அடுத்தது கணக்கு பார்த்துக்கலாம்.
சரி, நான் வீடு போய் எடுத்துகிட்டு வரேங்க்கா.
சரி, முடிஞ்ச அளவு வீடு போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா ஜிபே கூட பண்ணி விட்டுறீங்களா?
சரிங்க்கா.
சரி, கண்டிப்பாக இன்னைக்கு கொடுத்துருங்க. ஓகே, மற்றது கூட நீங்கள் அப்புறம் கொடுங்க, இப்போ வாங்கினதுக்கு கண்டிப்பாக கொடுத்துருங்க.
சரி, வாங்கிக்கலாங்க்கா, நான் வீடு போய் எடுத்துகிட்டு வந்துட்டு கொடுக்குறேங்க.
சரிங்க. பாருங்களேன், மணி எத்தனை ஆகுனாலும் அவங்க வரமாட்டாங்க. இது என்னங்க்கா அப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் இப்படி தாங்க பண்ணுறாங்க. ஒரு ப்ளவுஸை வச்சிடுறாங்க, வாங்கிட்டு போயிடுறாங்க. இல்லை அவங்க துணி எடுத்துகிட்டு வராங்க, ஏதோ ஒரு காரணத்துக்கு அந்த துணி பிடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ளவுஸ் தைக்கிறாங்க. இல்லை இதில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருக்கும், ஒரு ஆல்ட்ரு வரும், அந்த ஆல்ட்ரை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலான்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் தைச்சிருப்பாங்க, ஃபால்ஸ் வச்சுருப்பாங்க, அதுக்கான எது என்னென்ன வேணுமோ எல்லாமே தைச்சு வாங்கிட்டு அந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் அவங்களுக்கு வேணாங்கிற ஒன்றை மட்டும் விட்டுருவாங்க, மற்றது எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு அந்த ஒரு ப்ளவுஸ்க்காக வரவே மாட்டாங்க. இதில் தூரத்துலேருந்து வர்றாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வரவும் மாட்டாங்க, அவங்க ஃபோன் பண்ணவும் மாட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு லாஸ் தானே. அது அவங்களுக்கு சொன்னால் புரியுமா புரியாதா? ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறாங்களே, காலங்காத்தால வந்து வாங்குறமே, அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு வாங்கணும் அப்படிங்கிறது தெரியுமா தெரியலையானே தெரியலைங்க. நான் இதெல்லாம் வந்து நிறைய நடக்குது. இது நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா, இப்போ தான் கடை வச்சுருக்கீங்கன்னா இது எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 100ஆக இருந்தாலும் 200ஆக இருந்தாலும் சரி, இப்போ கடை விட்டு ஒரு துணி போகுதுன்னா பில்லை வாங்குங்க. அப்படி பில்லு கொடுக்கல, நான் அப்புறமேல் வந்து தரேன், நாளைக்கு தர்றேன், 10 நாள் கழிச்சு தரேன், கண்டிப்பாக தந்துடுவேன், என்கிட்ட இன்னும் 10 ப்ளவுஸ் இருக்குது, 8 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிற கஸ்டமராக இருந்தால் அந்த பிஸ்னஸே நம்மளுக்கு வேண்டாங்க. அவங்க வராட்டியும் பரவாயில்ல, அப்போ அதுக்கான காசை வாங்குங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மறுபடியும் அவங்க துணியும் வராது, காசும் வராது. இப்போ வரையில் அந்த பிரச்சனை எனக்கு நடந்துகிட்டே இருக்குதுங்க. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு சும்மா 500 ரூபா 1000 ரூபா தான் பாக்கி வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டில் மறுபடியும் அடுத்தது ஃபங்க்ஷன் வரும், எல்லாமே நடக்கும். நம்மளை பார்த்தா கூட பேச மாட்டாங்க, பேசுனா காசு கொடுக்கணுமேனு நின்று கூட பேச மாட்டாங்க, வேகமாக கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. அடுத்த ப்ளவுஸு வேறு பக்கமாக போகுமா தவிர நம்மக்கிட்ட வராது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா அந்த பேலன்ஸ் அமௌண்ட் தரணும் இல்லையா, அதனால தர மாட்டாங்க. அதனால் இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஒரு கஸ்டமருக்கு நான் காசு அப்புறம் தரேன், ஜிபே பண்ணுறேன், இப்போ ஒரு நல்ல சௌரியங்க, வீடு போனதே ஜிபே பண்ணுறேன்னு சொல்கிறது. 10 நாளாக ஆனால் கூட அவங்க ஜிபே கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏங்க ஒரு கடைக்கு துணி வாங்க வரவங்க கையில் காசு எடுத்துகிட்டு வர மாட்டாங்களா? அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, நான் கையில் காசே கொண்டு வரல, காசே இல்லை, ஜிபே பண்ணுங்க, ஸ்கேன் பண்ணுங்க. எனக்கு வெளியில் ஆட்டோ நிற்கிது, அவங்க நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இத்தனை காரணம் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அவங்க அமௌண்ட் கொடுக்கணும்னு நினச்சி வந்திருந்தாங்கன்னா கையில் காசு கொடுக்காம வாங்கிட்டு போக மாட்டாங்க. அது வந்து அவங்க நிறைய பேர் இதுக்கு பழகிட்டாங்க. அவங்க எத்தனை ஒரு சிலர் மாதக்கணக்கு கழித்து கொண்டு வந்துடுவாங்க, ஒரு சிலர் கொண்டு வந்து தரவே மாட்டாங்க. அதனால நீங்கள் வந்து இப்போ பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி ஒரு பிஸ்னஸ் நம்மளுக்கு வேண்டியதே இல்லைங்க. இந்த ஏதாவது துணி கடை விட்டு வெளியில் போகுதா, இதுக்கான உங்களுக்கு இன்னும் 4 ட்ரெஸ் கூட இருக்கட்டும், இதுக்கான பில்லை நீங்கள் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. நீங்கள் பில் புக் இல்லையா பரவாயில்ல, சின்னதாக ஒரு பில்லை போட்டுக்கோங்க, அதுக்கான அமௌண்ட்டை வாங்கி பழகுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் லூஸில் விட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து மெயின்டைன் பண்ணவே முடியாது. நிறைய அமௌண்ட் வெளியில் நின்று போயிடும். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் கடையில். நிறைய இன்னும் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது இருக்குதுங்க. அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.